ஐயா RCB இத்தனை நாள் இப்படி பவுலிங் பண்ணாம எங்கய்யா போயிருந்தீங்க? இது மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்து பவுலிங் பண்ணிருந்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம என்ன ரேஞ்சில இருந்திருப்போம். இப்படி வந்து RCB ஃபேன்ஸ் எல்லாம் சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு அவங்களோட பவுலிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு RCB க்கும் பஞ்சாப்க்கும் நடந்த மேட்ச்ல RCB ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி பேட்டிங்ல அசத்தி இருநூத்தி நாற்பத்தோரு ரன் எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இது ஒரு டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் பஞ்சாப் கூட இந்த டார்கெட் கொஞ்சம் கஷ்டம் தான்ப்பா. ஏன்னா இவங்க இருநூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்னை சேஸ் பண்ணியே ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணாங்க. இதையும் அதே மாதிரி சேஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு பிரப்சிம்ரனும் பேஸ்டோவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனா வந்து பிரப்சிம்ரன் ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஸ்வப்னில் சிங்கோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜானி பேஸ்டோவும் ரோசோவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அது ரோசோலாம் வந்து பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாரு. இதனால பவர் பிளேக்குள்ளேயே வந்து பஞ்சாப் எழுபது ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, சரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா பஞ்சாபுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ஃபெர்கியூசன் வந்து ரொம்ப அழகா பேஸ்டோ வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ராசோவும் சசாங்க் சிங்கும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்பதாங்க பஞ்சாபுக்கு ஏமனா கரண் சர்மா உள்ள வந்தாரு. உள்ள வந்த மனுஷன் நல்லா அதிரடியா விளையாண்டுட்டு இருந்த ரோசோ வந்து தூக்கிட்டாரு. ரோசோவோட விக்கெட்டு தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்த கொஞ்ச நேரத்துல அதிரடி ஆட்டக்காரரான ஜிதேஷ் சர்மாவே வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சசாங்க் சிங் வந்து இருக்காரு. அவர் இருக்க வரைக்கும் மேட்ச்ல வந்து உயிர் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க virat kohli இருந்துகிட்டு, எப்பா நான் பேட்டிங்ல மட்டும் பட்டைய கிளப்ப மாட்டேன், நான் எப்படி ரன் அவுட் பண்றேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு சசாங்க் சிங் சூப்பரா வந்து ரன் அவுட் பண்ணி விட்டுட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் அசுதோஷ் சர்மா இவங்கெல்லாம் வந்து இருந்தாலும் யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. இதனால பஞ்சாப் இன்னைக்கு மேட்ச்ல நூத்தி எண்பத்தோரு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்ச் RCB ரொம்ப கம்ஃபர்டபுளா அறுபது ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்ச RCB வந்து வின் பண்ணவுடனே அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்பு கொஞ்சம் வந்து அதிகமா இருக்கு. அவங்களோட நெட் ரன் ரேட்டும் பயங்கர தாறுமாறா வந்திருக்குங்க. இப்ப இதை பார்த்துட்டு தான் RCB ஃபேன்ஸ் என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஏன் இந்த மாதிரி ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை இந்த சீசன் ஸ்டார்டிங்ல இருந்தே கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இந்நேரம் வந்து நம்ம என்ன நிலைமையில வந்து இருந்திருப்போம். இப்ப சீசன் முடிய போற நேரத்துல போய் வந்து இப்படி வந்து பவுலிங் போட்டுட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு எல்லாருமே RCB வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நமக்கே வந்து தெரியும், இந்த சீசன்ல வந்து RCB என்னதான் பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் பவுலிங்ல சொதப்புறனாலே அவங்க நிறைய மேட்சஸ் வந்து தோத்துட்டாங்க. இது மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்தே பவுலிங் வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஈஸியா வந்து RCB வந்து பிளே ஆஃப் வந்து போயிருப்பாங்க. இப்போ வந்து கடைசி நேரத்துல வந்து அவங்க என்னதான் நல்லா விளையாண்டாலும் மத்த மத்த டீம் வந்து டிபெண்ட் பண்ற மாதிரி RCB வந்து இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் RCB வந்து இனி வரப்போற மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், RCB யோட பவுலிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.